எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடை தெரிவா. மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடை தெரிவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் இன்னும் அற்புதங்கள் நடக்குது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய குடும்பத்தில் போராடுகிற மந்திரவாத வல்லமைகள், மனுஷிக வல்லமைகள், சர்வத்தின் வல்லமைகள் சபலவரிக்கிறவா உங்களுக்கு ஹல்லேலூயா மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளை பெற்றுக்கொள்ளுவீங்களா? ஹல்லேலூயா. என் குடும்பத்தில் எத்தனை போராட்டம், எத்தனை மந்திரவாத வல்லமை, எத்தனை வேதனைகள், பொல்லாத மனிதர்கள் எப்படி ஜெபிக்கன்னு தெரியலையே, எப்படி மேற்கொள்ளன்னு தெரியலையே, என் குடும்பம் பிழைத்து கொள்ளுமா, என் குடும்பம் அந்த பிரச்சனை எழுமுமா, கலங்கி கொண்டு இருக்கீங்களா? அதன் மேலே கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள், பிள்ளைகள் மேலே பெற்றோருக்கு ஒரு அதிகாரம், கீழ்ப்படியணும். ஹல்லேலூயா. ஒரு வயசு வரைக்கும் பாருங்கள் பிள்ளைகளை அடிக்கிறோம், அது பிறகு பாருங்கள் அப்படி அன்பால தான் பிள்ளையை கொண்டு போக முடியும். ஹல்லேலூயா. ஒரு அதிகாரம் பாருங்கள், நம்ம பிள்ளைங்கிற ஒரு அதிகாரம். ஹல்லேலூயா. ஆனால் இன்றைக்கி இந்த சர்ப்பத்தை மேற்கொள்ள, மந்திரவாதங்களை மேற்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். நீ கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க தேவ பிள்ளைகளை. எனக்கும் இந்த அதிகாரத்தை தாங்கப்பா. நானும் என் வீட்டில் போராடுற சர்ப்பங்கள் நேகர் பாருங்க சொல்கிறது, சர்ப்பம் அடிக்கடி சொப்பனத்தில் வருதுக்கா, எப்படிக்கா ஜெபிக்கணும்? ஹல்லேலூயா. கடிக்கிற மாதிரி பார்க்குறேன், என் வீட்டில் சர்ப்பம் வர்ற மாதிரி நான் பார்க்குறேன், அதனால வீட்டில் சண்டை வருது, வீட்டில் போராடுது பிசாசு, சமாதானம் வீட்டில் இல்லை. எப்போல்லாம் அந்த சர்ப்பத்தை நான் பார்க்குறேனோ அப்போல்லாம் எங்கள் வீட்டில் பிரச்சனைகள் வருகிறது. காரணமில்லாத காயங்கள், காரணமில்லாத வேதனைகள் வந்து என் குடும்பத்தை உடைக்கிறதுன்னு சொல்கிறது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்களுக்கு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொல்கிற இதுதான், அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க, வல்லமை கொடுக்க, என் சமூகத்தில் காத்திருக்க சொல்லு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து சேட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய்.
நீ புது பலன் அடைந்திடுவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை நாட்கள் பாருங்கள், பாடு பிரச்சனை பார்த்து அழுது அழுது நீங்கள் சோர்ந்து போவீங்க. இன்றைக்கி இந்த காலை வெள்ள ஆண்டுகிட்ட கேளுங்க, ஆண்டவரே இதுக்கு மேலெல்லாம் என்னால் நம்ம தாண்டி போக முடியாது, இதெல்லாம் மேற்கொள்றதுக்கு எனக்கு ஒரு வல்லமை தாங்க. ஹல்லேலூயா. இதெல்லாம் மேற்கொள்ள எனக்கு உங்கள் பலனை தாங்க ஏசப்பா, உங்கள் அதிகாரத்தை எனக்கு தாங்கப்பா. ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லாத்துக்கும் கொடுக்க விரும்புகிறாரு பாருங்க. பாலு சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாயின்னு சொல்கிறாரு பாருங்க. அந்த பாடுகளை பிரச்சனை மிதித்து கொள்ள முடியா. அந்த கவலைகள் பாருங்க, தலைக்கு மேலே கவலைகள், தலைக்கு மேலே பிரச்சனைகள், தலைக்கு மேலே வெள்ளம் போகிறது. எப்படி மேற்கொள்ள கலங்கி நிற்கலாம்? அந்த பிரச்சனைகளை மேற்கொள்ள, அந்த பாடுகளை மேற்கொள்ள, மந்திரங்களை சர்ப்பங்களை மேற்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். ஆமென். பெற்றுக்கொள்ளுங்க தேவ பிள்ளைகளை, பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ தான் பாருங்க நம்ம ஜெயம் எடுக்க முடியும். ஆயிரம் பேர் நம்ம செபிக்கலாம், வாரத்தோடு அவங்க செபிப்பாங்க, கட்டுகள் உடையும். ஆனால் மீண்டும் மீண்டும் பாருங்க, ஆமாம் கர்த்தர் நீங்கள் செபிக்கணும். உங்களுக்கு இந்த அதிகாரத்தையும் உங்களுக்கு இந்த அபிஷேகத்தை கொடுக்க வரும்போது அது சேதப்படுத்த மாட்டாது. வசனம் இப்படியா சொல்லுகிறது, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள உன்னை உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அவர் அதிகாரம் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஆனால் பாருங்க, நம்ம பெ கேட்டு பெற்றுக்கொள்ள இஷ்டம் இல்லை. ஆமென். பிள்ளைகள் பாருங்க, தாய் தகப்பட்ட பெற்றோர்கிட்ட அதிகாரமாக கேட்கும். எத்தனை நாள் ஆச்சு வாங்கித்தாங்க வாங்கித்தான்னு கேட்குற, வாங்கி தர மாட்டேங்கிங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆமென். சில வீட்டில் பாருங்கள், பிள்ளைகள் அதிகாரமாக பேசுவாங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம அப்பா நமக்கு அதிகாரம் கொடுத்துருக்கிறார். அந்த அதிகாரத்தை எடுத்து பாருங்க, பிசாசை துரத்த முடியும், அவனை மிதிக்க முடியாது. சபலம் அதிகாரம் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு பாருங்க. உனக்கு என் பிள்ளை நீ, உனக்கு அதிகாரம் தாரேன், என வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அவருடைய பிள்ளைகளுக்கு தான் அந்த அதிகாரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிகாரத்தோடும் அபிஷேகத்தோடும் ஒரு தலைமுறை எழும்பட்டும், ராஜ்யங்கள் கீழடங்கும், தேசங்கள் சுதந்தரிக்கும், ஒரு பவுலா எழும்பனும், தேசங்கள் சுதந்தரிக்கணும். ஹல்லேலூயா. யோவான் பாருங்க, எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தாராம். நீ கர்த்தர் உங்களையும் அப்படிதான் அழைக்கிறார் பாருங்க. உனக்கு நான் அதிகாரம் தாரம்மா, அதிகாரம் உனக்கு கொடுத்து ஒன்றும் சேதப்படுத்த மாட்டாது சொல்லுவாய் தரதுன்னு சொல்கிறாரு.
எனக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டீங்கப்பா, இனி கொடுக்க போகிறீங்க, இன்னைக்கு எனக்கு கொடுங்கப்பா. ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. மனிதர்களோ பிசாசு போராட்டங்களோ சர்ப்பங்களோ தேள்களோ அதை நான் மிதிக்கிறேன். சொல்லுங்க தெய்வ பிள்ளைகளை, காலை வேளையில் ரெண்டு கைகளையும் உயர்த்துங்க. ஆமென். காலை தூக்கி பாருங்கள், சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கிறேன். ஏன் வீட்டில் போராடுறேன், எங்கள் பிள்ளைகளுக்கு மேலே போராடுறேன், வருமானத்தில் வாகனத்தில் வீட்டிலேருந்து போராடுற சர்ப்பங்களையும் தேள்களையும் நான் மிதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளுகிறேன். எனக்கு அவர் அப்பா அதிகாரம் கொடுத்துருக்கிறார். ஒன்றும் சேதப்படுத்த முடியாது, ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சேதப்படுத்துகிற காரியம் எத்தனை உங்கள் வீட்டில் வருகிற தேவ பிள்ளைகளை, எழும்புங்க தேவ பிள்ளைகளை. எத்தனையாய் நீங்கள் அழுது கொண்டு இருக்கீங்க, எத்தனையாய் நீங்கள் சேதப்படுத்தப்பட்டு நஷ்டமாகி இழப்புகள், வேதனைகள், மரணங்கள் எத்தனையாய் பிசாசும் மந்திரவாதங்கள் உங்களை ஒடுக்கி போடுகிறது. இனி பாருங்க, அளக்க அளவேண்டிய காலம் இல்லை பாருங்க. ஆண்டவர் சமூகத்தில் இருந்து செபித்து செபித்து பாவத்துக்காக அழணும், தேசத்துக்காக அழுது செபிக்கணும். ஆமே. ஒரு சிலர் பாருங்க, நாலு சுவரில் உட்காந்து அழுது அழுது செபிக்க மறந்து சாப்பிட மறந்து ஒரு மீண்டும் பாருங்க வியாதி மரண படுக்கலன்னு பிசாசு போட்டுருதான். அல்லேலூயா. இன்னைக்கு எழும்புங்க தேவ பிள்ளைகளை, காலை வேளை எழும்புங்க, செபிங்க. அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஒன்றும் உங்க சேதப்படுத்த மாட்டாது. இது வரைக்கும் பயந்து கொண்டிருந்த, இது வரைக்கும் உங்களை பயப்படுத்தின, இது வரைக்கும் நீங்கள் எதிர்த்து நிற்க முடியாதபடி, இது வரைக்கும் உங்களுக்கு போராட தேள்களை சர்ப்பங்களை மிதிக்க முடியும், நீங்கள் மேற்கொள்ள முடியும். அல்லேலூயா. அதை மிதித்து அதை ஜெயித்து எடுத்து கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய முடியா விரும்புகிறார். நீங்கள் கேளுங்க தேவ பிள்ளைகள், அதிகாரம் கொடுக்கிறார், அதிகாரம் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா. நமக்கு காலையில் பாடுங்க பாடுங்க. வல்லமை தாரும் வல்லமை தாரும் வல்லமை தாரும் வல்லமை தாரும் வல்லமை தாரும், அதிகாரத்தை தாரும் எங்களுக்கு தாங்கப்பா தாங்கப்பா தாங்கப்பா. நாங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கேளுங்க, உரிமையோடு கேளுங்க. அவர் வாஞ்சிக்கிறார், என் பிள்ளைகளை எப்போ கேட்க மாட்டாங்க, நான் கொடுக்கணும். சபல தரிக்கிற ஒரு சகோதரி பாருங்க. ஹல்லேலூயா. நான் ஜெபிக்கிற சகோதரி. ஹல்லேலூயா. நான் ஒரு தடவை செய்தி கொடுக்கும் பொழுது அதிகாரத்தை ஆண்டை கேளுங்க, அதிகாரமாக நீங்கள் ஜெபிக்கணும். ஆண்டு சமூகத்தில் இருந்து ஜெபித்த அந்த அதிகாரத்தை வல்லமையும் எப்படி அந்த செல்லு சார்ஜ் ஏற்றுறோமோ ஆமென். பாருங்கள், செல்லு சார்ஜ் இல்லைன்னா பாருங்கள் ஒன்றுமே இல்லை, அது செத்த மாதிரி அப்படியே கிடக்கும். அதுக்கு சார்ஜ் வேணும், நெட்டு வேணும். அதில் அது இப்போ தான் உள்ள போய் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும் பாருங்கள். அதே மாதிரி ஆமே கர்த்தருடைய சமூகத்தில் இருந்த சகோதரி, ஆமே நீங்கள் வல்லமை பெற்றுக்கொள்ளுங்க, வல்லமை பெற்றுக்கொள்ளுங்க, வல்லமை எனக்கு தாங்கப்பா, அதிகாரத்தை தாங்கப்பான்னு சொல்லி நீங்கள் கேளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க என்று ஜெபிக்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பேசி கொண்டிருக்கும் போது அந்த சகோதரியும் ஆண்டுகிட்ட கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து வல்லமை தாங்கப்பா, அதிகாரத்தை தாங்கப்பா, நானும் இன்னும் எழும்பி ஜெபித்து பிசாசுகளை துரத்தணும், மந்திரவாதங்களை எல்லாம் அக்கினி வானது அக்கினி இறக்கி நான் எரிக்கணும், எனக்கு எலியாவின் தேவன் என் மேலே இறங்குங்க, இந்த அபிஷேகம் தாங்கன்னு சொல்லி கேட்டு ஜெபிச்சிருக்காங்க. என்ன பாருங்க, பிசாசு வந்து சொல்லிச்சான், நீ தான் நல்லா ஜெபிக்கல, உனக்கு எதுக்கு அந்த அதிகாரம், உனக்கு எல்லாம் வீட்டில் தேவைகள்லாம் சந்திக்கப்பட்டுட்டு உனக்கு எல்லாம் வீட்டில் இருக்குது, உனக்குமே என்ன அதிகாரம், உனக்கு எதுக்கு வல்லமை, இப்படியே ஜெபிச்சுட்டு இரு, இருக்கு நன்மை உனக்கு போதாத, எவ்வளோ நன்மை வீட்டில் இருக்குன்னு சொல்லிச்சான். சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஹல்லேலூயா. இல்லை சகோதரி, இன்னும் வல்லமை வேணும், இன்னும் அதிகாரம் வேணும், ஒவ்வொரு நாளாண்ட கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்ளணும். எனக்கு வல்லமை தாங்கப்பா, அதிகாரம் தாங்கப்பா, அக்கினியை தாங்கப்பா. அப்போ தான் பாருங்க நம்ம வீட்டில் இருக்கிற பிசாசை மேற்கொள்ள முடியும். யாரோ ஜெபிக்காங்கன்னு சொல்லி நம்ம இருக்க முடியாது பாருங்க. ஜெபிப்போம், ஊழியக்காரங்களாம் ஜெபிப்போம். ஆனாலும் பாரு, கர்த்தர் உங்களை எழுப்ப சொல்லுகிறார், உங்களுக்கு அதிகார அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். அல்லேலூயா. சேதப்படுத்த மாட்டாது. அல்லேலூயா. அக்கினி அபிஷேகத்தை கேளுங்க தேவ பிள்ளைகளே. ஏன் ஜெபிக்கும் பொழுது அக்கினி இறங்கி வாக்கி நன்றி. எவ்வளோ தைரியமாக சொல்கிறார் எலியா, என் வாக்கி நன்றி பனியும் மழையும் பெய்யாதிருக்கும். அப்போ ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க போய் தான் அந்த அதிகாரம் பாருங்கள், அந்த அபிஷேகம். அல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அக்கினி இறங்கணும். நீங்கள் ஜெபிக்கும் போது சர்ப்பங்கள் தேள்களை விழணும். மிதிங்க, சொல்லுங்க, சர்ப்பங்கள் தேளை மிதிக்கிறேன். இந்த காலை வேளையில காலை தூக்கி மிதிங்க இயேசுவி நாம என் வீட்டில் போராடுறேன், ஆமாம் பாலிசி அழுது மிதிக்கிறேன், பிரச்சனை பாடுல காலு கீழே தான் வைக்கிறேன். இனி தலைக்கு மேலே நீ போகக்கூடாது. தலைக்கு மேலே வச்சு நீ ஆடி ஆடி என்னை அள வச்சுட்டா, வேதனைப்படுத்தி கஷ்டத்தை எனக்கு கஷ்டத்தை கொடுத்து வியாதியை கொடுத்து படுத்த படுக்கை ஆக்கி போட்ட பிசாசு, இப்பொழுது நான் காலை வேளையில உன்னை மிதிக்கிறேன். சொல்லுங்க தேவ பிள்ளைகளை, ரெண்டு கைகளை உயர்த்தி காலை காலை தூக்கி மிதிங்க அவனை. சபால தர கத்தூரி விக்கிறவன் தைரியமாக சொல்லுங்க, எனக்கு அதிகாரத்தை எங்கள் அப்பா கொடுத்துருக்கிற, பாவத்தை மன்னித்து அக்கிரமத்தை மன்னித்து புதிய சிருஷ்டி புதிய அபிஷேகத்தை கொடுக்குறா. விக்கரவ சந்தல விக்கரவ. ஹல்லேலூயா. அதனால் ஒன்றும் சேதப்படுத்த முடியாது, என் குடும்பத்தை சேதப்படுத்த நீ முடியாது, நஷ்டப்படுத்த முடியாது, மந்திரவாதம் பழிக்க முடியாது, மேற்கொள்ள முடியாது. எங்கள் அப்பா எனக்கு அதிகாரம் கொடுத்துட்டார். சொல்லுங்க, தேவை தைரியமாக சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிவக்கரவ சபலதர கதூர் விக்கரவா. அவர் அதிசயமானவர் பாருங்க, அற்புதமானவர் பாருங்க. ஹல்லேலூயா. அவர் பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவின் வல்லமை உங்களுக்கு தருவார். வேண்டுமா உயிர்ப்பித்து சபலத்தை உங்களை ஆசீர்வதிப்பார்.
எது வரைக்கும் பாருங்கள், ஜெபிக்க முடியல ஜெபிக்க முடியல உட்காந்து அழுதுகிட்டு இருப்பீங்க. வார்த்தையை சொல்லுங்க தேவ பிள்ளைகளை. சர்ப்பங்கள் தேளுகளை மிதிக்கிறேன், சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளுகிறேன். எங்கள் அப்பா அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஒன்று என் பிள்ளைகளை குடும்பம் சேதப்படுத்த முடியாது. சபலதரக்க தூர்விக்கிறவா. சேதமில்லை, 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 சிங்கத்தின் குகையில் சேதமில்லை. தேவன் தாமே ஆணையிட்டார், தூதன் என்னை காத்து நின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடியாள் என்னை சுற்றிலும் ஆயிரம் அக்கினி குதிரை ரதங்களே, அடிமை நானும் அறிந்தேனே, தேவனால் எல்லாம் கூடுமே. அடிமை நானும் அறிந்தேனே, தேவனால் எல்லாம் கூடுமே. அல்லேலூயா. சேதமில்லை, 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 சிங்கத்தின் குகையில் சேதமில்லை. நன்றி, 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 நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி. இந்த ஜெபத்தில் இருக்க எல்லாருமே அக்னியை ஊற்றுங்கப்பா, அதிகாரத்தை கொடுங்கப்பா. ஒன்றும் சேதப்படுத்தக்கூடாது இயேசுவா, சேதப்படுத்தக்கூடாது. மந்திர தந்திரம் சேதப்படுத்தக்கூடாது. ஜெபாவி ஊற்றி ஊற்றி செபிக்க வைங்க. அக்னி, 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 அக்னி. காலையிலோறும் உடைய கிருபை புதியது. புது கிருபை கொடுங்கப்பா, புது வழி திறக்கப்படட்டுப்பா, புது அபிஷேகத்தை கொடுங்கப்பா. காண்டாம இருக்கிறதுக்கு ஒத்த பலனை கொடுங்க இயேசப்பா. மனம் இறங்கும். சபல தரக்க தூர்வே கரமா. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி, நன்றி. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும். சபல தரக்க தூர்வே கரமா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி, நன்றி ஆவியானவரே. ஒவ்வொருவரையும் நீங்கள் தகப்பனே அல்லேலூயா சர்ப்பங்களை தேளி மிதிக்கிறதுக்கு வல்லமை கொடுத்துருங்கப்பா. ஒவ்வொருவரும் கேட்டு பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க இயேசப்பா. இந்த வல்லமை, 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 வல்லமை. சபலதர கதூரிக்கரமா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றி, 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 நன்றி. வானமண்டல பொல்லாத சேனைகள் எரிந்து சாம்பலாகிடும் நேரமே, ஜெபத்தின் வல்லமை, ஜெபத்தின் வல்லமை லோகங்களை எரித்து சாம்பலாக்கிடும். அல்லேலூயா, ஓ அல்லேலூயா. சாத்தானை துரத்திடும் வல்லமை, அவனை மின்னலை போல் வீழ செய்யும் வல்லமை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ரிவக்கரவ சபலதரக்க அக்கினி, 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 அக்கினி. ஒவ்வொரு வீட்லையும் அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டே சார். சபா சே சர்ப்பங்கள் தேள்களை மிதிக்கிறேன். சத்துருடைய சகல வல்லமை நான் மேற்கொள்ளுகிறப்ப உங்க நாமத்தினால அதிகாரம் கொடுத்துருக்கீங்கப்பா. ஒன்று சேதப்படுத்த முடியாது, ஒரு துளி தொட முடியாது, ஒரு முடியை தொட உனக்கு அதிகாரம் கிடையாது. ரத்தத்தை ஒவ்வொரு குடும்பத்தில் தெளிக்கிறேன், தெளிக்கிறேன், தெளிக்கிறேன். போராடி போராடி இனி பலனே இல்லை என்று சொல்லி போன பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்.
அல்லேலூயா. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. மகிழ்ந்து களிகூறு, மனமே பய வேண்டாம். மன்னவனேசு உன்னடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். மன்னவனேசு உன்னடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். தேவையை நினைத்து கலங்காதே, தெய்வத்தை பார்த்து நன்றி சொல்லு, கொடுப்பவர் உண்டு கொண்டாடு. அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, ஒரு வல்லமை இறங்கட்டும். சப லப தூர பலக்கார சந்தலக்க தூரு வேக்கர ரிவக்கரவ சத்தரவதிக்கு அக்னி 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 வல்லமை வல்லமை அக்னி மூச்சத்துக்களை சுட்டரித்து போடட்டும். ஃபயர். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பங்களை சுட்டி வேலி அட்டைங்க ஏசப்பா. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. தேவனுக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. வாலி பிள்ளைகளை தொடுங்க, சிறு பிள்ளைகளை தொடுங்க, ஆண்களை பெண்களை, அல்ல லூயா, மூப்பர்களை தொடுங்க. வல்லமை வல்லமை இறங்கட்டு ஏசப்பா. பரிவாக்கிற பஷபலதிக்கிற. நன்றிப்பா, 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 நன்றி, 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 நன்றி. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி. சபலதாரி எல்லாரும் அதிகாரம் கொடுத்துட்டீங்கப்பா. நீ ஒன்றும் சேதப்படுத்த முடியாதுன்னு சொல்லி விசுவாசம் அறிக்கை இடுகிறோம். சபலம் திருமண தடைகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். இயேசுவின் தரித்திர கட்டுகளை உடைக்கிறேன். ஞானமா கட்டுகளை உடைக்கிறேன். விபக்கரவ சவள தாரக தூர் விக்கர ஊதிக்கரவோ ஆல லோய். அக்னி அக்னி இறங்கட்டும் ஐயா. அக்னி இறங்கணும். எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். சர்ப்பம் எரிவதாகும். இயேசுவின் அக்கினி, இயேசுவின் அக்கினி வல்லமா இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அக்கினி, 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 அக்கினி பட்சிக்கிற அக்கினி இறங்கி ஆளு சர்ப்பங்களை தேலனை பட்சித்து போடட்டும். பயக்கர சபல மந்திரங்களை பட்சித்து போடட்டும். இயேசுவின் அக்கினி சபலதர கத்தூரி வைக்கிறவா. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம். அல்ல லூய் அறிவக்கரம் சவலதர கத்தூரிக்கிறோம். அவியான பலமாக இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்க. ஒவ்வொரு குடும்பத்தை ஆட்கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்ப பரிசுத்தாவின் அசைவாடு, அசைவாடு. பூமி நிறைவு கர்த்தருடைய, உலகம் குடியின் கர்த்தருடைய, வானவர் சிங்காசனம் பூமி இருப்பார். அவருக்கு இடமே கிடையாது ஏசப்பா. எல்லாருமே செவ்வாய் ஊற்றி ஊற்றி செபிக்க வைங்க, செபிக்க வை, துதிக்க வைங்க. பாஸ்டிங் போட்டு செபிக்க உதவி செய்யும். தேவைகளை சந்திங்க, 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 சந்திங்க. ஒவ்வொரு வீடு செப வீடாய் மாறட்டும். ஒவ்வொரு வீட்லையும் அவன் பாட சத்தம் கேட்கட்டும். வீடு சண்டை சச்சரவு வரக்கூடாது ஏசப்பா. அந்த எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். வல்லமை, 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 வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும் ஏசப்பா. இந்த நாளும் செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, ஆசீர்வதிங்கப்பா. ஆசீர்வாத பலத்தை பாதுகாப்புகள் ஒப்பு கொடுக்குறேன், ஒப்பு கொடுக்குறேன், ஒப்பு கொடுக்குறேன்.
நன்றி ஆவியானவரே, உங்களுக்கு நன்றி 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 நன்றி. உடைய கரம் குறுகி போகலை ஏசப்பா. நன்றிப்பா நன்றிப்பா நன்றி நன்றி நன்றி. இந்த நாள் முழுதும் ஏசப்பா இப்படி போகிற வர இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும் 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 இறங்கட்டும். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. மாலை நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன். ஐயா ஸ்தோத்திரம். நன்றிப்பா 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 நன்றி. கிருபை கிருபை அனுப்பு கிருபை அனுப்பு கிருபை அனுப்பு. ஒவ்வொரு வீட்டு கிருபை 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 அனுப்பு. என்னென்ன காரியம் ஜெபிக்கலாம் அந்தந்த அற்புதம் நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும். இயேசுவின் நாம அற்புதம் நடக்கட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு முழு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.